Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம TNPSC Group 2 and Group 4க்கான science free test சீரீஸில் Test 11 பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் 10 தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். இந்த டெஸ்ட்க்கான போர்ஷன் 10th தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல், 9th தாவர உலகம் தாவர செயலியல் பாடமும் தேர்வு. இந்த இரண்டு பாடங்களும் படித்து முடிச்சுட்டு இந்த தேர்வை எழுதுங்க. இந்த தேர்வு எப்படி எழுதணும் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து கொஷின் மட்டும் காமிப்பேன். First question, second question, third question, இந்த மாதிரி வந்து ஃபுல் கொஷினும் காமிப்பேன். பக்கத்தில் வந்து OMR ஷீட்டையோ அல்லது பேப்பர் பென்சிலையோ எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த ஆப்ஷன், செகண்ட் இதுக்கு இந்த ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டே வரணும். லாஸ்ட்டில் நான் ஆன்சர் கீ காமிக்கும் போது நீங்கள் இதில் எத்தனை கொஷின் வந்து கரெக்டாக ஒவ்வொன்றா, இப்போ ஃபஸ்ட்டுக்கு பி அப்படின்னா திருத்திட்டே வரணும். ஃபுல்லாக திருத்திட்டு வந்துட்டு லாஸ்ட்டில் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை வந்து நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ வாங்க பார்க்கலாம். முதல் தேர்வு, சாக்ஸ் என்பவர் திசு தொகுப்புகளை டேஸ் வகைகளாக வகைப்படுத்தியுள்ளார். இரண்டாவது கேள்வி, டேஸ் திசு தொகுப்பில் சைலம் மற்றும் ஃப்ளோயம் என இரண்டு திசுக்கள் உள்ளன. மூன்றாவது கேள்வி, கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் டேஸ் ஆகும். நான்காவது கேள்வி, காற்று சுவாசத்தின் படிநிலைகள் எத்தனை? டேஸ் நிறமற்ற கணிகம் ஆகும். ஆறாவது கேள்வி, காற்றில்லா சுவாசம் என்பது டேஸ் இல்லாத சூழலில் நடைபெறும் சுவாசம் ஆகும். ஏழாவது கேள்வி, ஒளி சேர்க்கையின் முழு நிகழ்ச்சியும் டேஸ் உள்ளே நடைபெறும். டேஸ் உள்ளமைப்பியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். புறணியின் கடைசி அடுக்கு டேஸ் ஆகும். டேஸ் நீர் மற்றும் கனிமங்களை தாவரத்தின் அனைத்து உறுப்புகளுக்கும் கடத்துகிறது. ஒவ்வொரு இலைத்துளையும் பசுங்கணிகத்துடன் கூடிய டேஸ் செல்களால் சூழப்பட்டுள்ளது. 12. மைட்டோகாண்ட்ரியாவில் டேஸ் சதவீதம் புரதம் உள்ளது. 13. புறத்தோல் துளைகள் டேஸ் நடைபெற உதவுகிறது. செல்லின் ஆற்றல் நாணயம் எது? 15. டேஸ் பல அடுக்கு செல் இடைவெளிகளுடன் கூடிய நெருக்கமின்றி அமைந்த பாரன்கைமா செல்களால் ஆனது.
16. ஒளிச்சேர்க்கையின் போது நடைபெறுவது டேஸ் ஆகும். வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு இந்த 4 ஆப்ஷனில் எது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்கள். 17. நீர் தூண்டலுக்கு ஏற்ப தாவர வேர் வளைவது டேஸ் எனப்படும். 18. வெப்ப தூண்டலுக்கு ஏற்ப தாவர உறுப்பு திசை சாரா தூண்டல் அசைவுகளை உருவாக்குவது டேஸ் எனப்படும். 19. நீராவி போக்கு டேஸில் நடைபெறும். 20. வேதிப்பொருள்களின் தூண்டுதலுக்கு ஏற்றாற்போல் தாவர உறுப்பு வளைதல் ஒளிச்சேர்ப்பு அசைவு எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியா தவறா? ஸோ இத்துடன் கேள்விகள் முடிஞ்சு அடுத்து நம்ம ஆன்சர் கீ பார்க்கலாம். ஆன்சர் கீழே திருத்திட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போ வந்து நீங்கள் உங்களுடைய ஊக்கம் குறையாமல், அதாவது உங்களால் வந்து எந்த டெஸ்ட்லையும் கரெக்டாக பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, அது நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியல, என்னால் கரெக்டாக கான்சன்ட்ரேட்டாக உட்காந்து படிக்க முடியல, இந்த மாதிரி 1008 டிஸ்ட்ராக்ஷன், அதாவது வந்து கவனச்சிதறல்கள் வந்தாலும் அதையெல்லாம் மீறி என்னால் முடியும், என்னால் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும், எனக்கான போஸ்டிங் கண்டிப்பாக இதில் கிடைக்கும்னு நினச்சி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எதுவுமே சாத்தியம்தான். ஓகேங்களா? ஸோ ஊக்கம் அப்படின்றத மட்டும் விடாமல் தொடர்ந்து ஊக்கத்தோடு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆன்சர் கீ பார்த்துடலாம். சாக்ஸ் என்பவர் திசு தொகுப்புகளை எத்தனைகளாக வகைப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா 3 திசு தொகுப்புகளாக வந்து வகைப்படுத்தி இருக்கிறாரு. முதல் கொஷினுக்கான ஆன்சர் 3. டேஸ் திசு தொகுப்பில் சைலம் மற்றும் ஃப்ளோயம் என 2 திசுக்கள் இருக்குது அப்படின்னா ஆன்சர் வாஸ்குலார் திசு தொகுப்பில் தான் 2 திசுக்கள் வந்து இருக்குது. ஒன்று சைலம் திசு, இன்னொன்று ஃப்ளோய திசு. உங்களுக்கான கேள்வி, இதில் எது நீரை வந்து எடுத்து செல்லும்? சைலம் திசுவா அல்லது ஃப்ளோய திசுவா? இது உங்களுக்கானது. கனிமங்களை எது எடுத்து செல்லும்? இது ரெண்டும் உங்களுக்கானது. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் டேஸ் ஆகும். Answer cytoplasm. So glycolysis எங்கே நடக்கும் அப்படின்னா சைட்டோபிளாசமில் நடக்கும். காற்று சுவாசத்தின் படிநிலைகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் 3. டேஸ் நிறமற்ற கணிகம், அதாவது கணிகத்தில் நிறமற்ற கணிகம் அப்படின்றது வெளிர்கணிகம். ஏன்னா வெளிர்கணிகம் தான் வந்து வெள்ளை, அதாவது வெள்ளை நிறம்னு சொல்ல முடியாது, நிறம் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது, காற்றில்லா சுவாசம் என்பது டேஸ் இல்லாத சூழலில் நடைபெறும் சுவாசம் ஆகும். ஆக்சிஜன் இல்லாத சூழ்நிலையில் நடக்கிறதா வந்து காற்றில்லா சுவாசம்னு சொல்வோம். ஒளிச்சேர்க்கையின் முழு நிகழ்ச்சியும் டேஸ் உள்ளே நடைபெறும்.
ஆன்சர் பசுங்கணிகம். இப்போது பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம்னு சொல்லிட்டு 6th ஜியாகிரஃபியில் உங்களுக்கு ஒரு லெசன் இருக்கும். ஸோ அதுவுமே சயின்ஸில் ஃபிசிக்ஸில் கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ அதுலேருந்து உங்களுக்கானது மொத்தம் வந்து எத்தனை கோள்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா சூரிய குடும்பத்தில் சூரியன் இருக்கும். ஸோ சூரியனை சுற்றி இதே மாதிரி மொத்தம் எத்தனை கோள்கள் வந்து சுற்றி வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா மொத்தம் வந்து 8 கோள்கள் சுற்றி வரும். ஓகேங்களா? ஸோ அதில் 8 கோள்களில் நம்மளுடைய புவி அப்படின்ற கோள் வந்து மூன்றாவது கோளாக இருக்கும், பூமி. ஓகேங்களா? இப்போ இதில் உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா நம்மளுடைய பூமின்றது சூரிய குடும்பத்தில் எத்தனையாவது பெரிய கோள் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்க 6th பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் லெசனை தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கேட்ட கேள்வி பூமி அப்படின்றது சூரிய குடும்பத்தில் மூணாவதாக அமைஞ்சிருக்கக்கூடிய கோள். நான் கேட்ட கேள்வி என்னென்னா அது எத்தனையாவது பெரிய கோள். ஓகேங்களா? ஸோ ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. டேஸ் உள்ளமைப்பியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார் அப்படின்னா நெகமையா க்ரோ இவர் தான் வந்து உள்ளமைப்பியலின் தந்தை என அறியப்படுகிறார். அடுத்தது புறணியின் கடைசி அடுக்கு எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் அகத்தோல். அகத்தோல்ன்றது தான் வந்து புறணியுடைய கடைசி அடுக்கு. டேஸ் நீர் மற்றும் கனிமங்களை தாவரத்தின் அனைத்து உறுப்புகளுக்கும் கடத்துகிறது. ஸோ இந்த கொஷின் தான் நான் என்ன பண்ணியிருந்தேன், மேலே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ சைலம் அப்படின்றத என்ன பண்ணும், நீர் மற்றும் கனிமங்களை தாவரத்துடைய அனைத்து உறுப்புகளுக்குமே கடத்தக்கூடிய பணியை செய்கிறது இந்த சைலம் தான். அப்போ ஃப்ளோயம் வந்து எதை கடத்தும், இது உங்களுக்கான கேள்வி. ஃப்ளோயம் எதை கடத்தும் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு இலைத்துளையும் பசுங்கணிகத்துடன் கூடிய டேஸ் செல்களால் ஆனது. ஆன்சர் காப்பு. மைட்டோகாண்ட்ரியாவில் டேஸ் சதவீதம் புரதம் உள்ளது. ஆன்சர் 60லேருந்து 70% எது தான் இருக்குது அப்படின்னா புரதம் தான் இருக்குது. அதாவது இப்போ மொத்தம் வந்து 6ஆக வகைப்படுத்துவோம் ஊட்டச்சத்தை. ஓகேங்களா? ஸோ அந்த 6ல் 1 தான் எதுன்னு பார்த்தோன்னா இந்த புரதம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு இது எதை சொல்லுவோம் அப்படின்னா கார்போஹைட்ரேட். ஓகேங்களா? இந்த மாதிரி மொத்தம் வந்து 6ஆக வகைப்படுத்துவோம். ஓகேங்களா? இது எங்கே இருக்கும் நமக்கு 6th standard science புக்கில் இருக்கக்கூடியதான் இந்த கண்டென்ட். ஆல்ரெடி இந்த லெசன் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், டெஸ்ட்டு வச்சுட்டோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இது கார்போஹைட்ரேட்னு சொல்லுவோம். இது மாதிரி வந்து மொத்தம் 2, 3, 4, 5, 6ன்னு சொல்லிட்டு ஊட்டச்சத்துக்களை 6ஆக வகைப்படுத்துவோம். ஒன்று ஃபஸ்ட்டு இது வந்து கார்போஹைட்ரேட், லாஸ்ட்டு இது வந்து நீர். ஓகேங்களா? ஸோ இப்போ மிச்சம் உங்களுக்கான கேள்வி, இந்த ஊட்டச்சத்துடைய 6 வகைகள் என்னென்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க அடுத்து பார்க்கலாம். புறத்தோல் துளைகள் டேஸ் நடைபெற உதவுகிறது. அந்த ஊட்டச்சத்துக்கள் யாரும் தெரியாதவங்க நம்ம வந்து 6th புக்கில் உடல் நலம் மற்றும் சுகாதாரம்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனை எடுத்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சொல்லும் போதே அந்தந்த லெசனை வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து படிக்காத லெசனாக இருந்தாலும் ஈஸியாக படித்து முடிச்சிருவீங்க. ஆன்சர் நீராவி போக்கு. செல்லின் ஆற்றல் நாணயம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியாவில் தான் 60லேருந்து 70% கிட்ட வந்து நீர் இருக்குன்னு இப்போ பார்த்துருந்தோம். இது செல்லின் ஆற்றல் நாணயம், அதாவது ஏடிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஆற்றல் நாணயம் எனவும் அழைக்கப்படுகிறது.
15 டேஸ் பல அடுக்கு செல் இடைவெளிகளுடன் கூடிய நெருக்கமின்றி அமைந்த பாரன்கைமா செல்களால் ஆனது அப்படின்னா ஆன்சர் புறணி. புறணின்றதான் பல அடுக்கு செல் இடைவெளியுடன் கூடிய நெருக்கமின்றி அமைந்த பாரன்கைமா செல்களால் ஆனது. ஒளிச்சேர்க்கையின் போது நடைபெறுவது எது அப்படின்னா CO2 இழுக்கப்பட்டு O2 வெளியிடப்படுகிறது. ஸோ வந்து அந்த O2 வெளியிடப்படுறதான் ஒளிச்சேர்க்கையின் போது நடக்கக்கூடிய நிகழ்வு. நீர் தூண்டலுக்கு ஏற்ப தாவரவேர் வளைவது டேஸ் எனப்படும். ஆன்சர் நீர் சார்பசைவு எனப்படும். வெப்ப தூண்டுதலுக்கு ஏற்ப தாவர உறுப்பு திசைசாரா தூண்டல் அசைவுகளை ஏற்படுத்துவது. திசை சார்ந்தது வேற, திசை சாரா தூண்டல் வேற. ஸோ இங்கே கேட்டிருக்கிறது திசை சாரா தூண்டல் அசைவுகளை உருவாக்குவது எதுன்னு பார்த்தோம்னா வெப்பம் ஒரு வளைதல் எனப்படும். நீராவி போக்கு டேஸில் நடைபெறும். நீராவி போக்கு எங்கே நடக்கும் அப்படின்னா இலைத்துளை வழியாக தான் வந்து நடக்கும். வேதிப்பொருள்களின் தூண்டுதலுக்கு ஏற்றாற்போல் தாவர உறுப்பு வளைதல் ஒளி சார்பு அசைவு எனப்படும். இந்த கூற்று சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று தவறு. ஓகேங்களா? இந்த இடத்துல கூற்று சரியாக இருக்கணும்னா என்ன சார்பு அசைவு வந்தால் சரியாக இருக்கும்? இது வந்து உங்களுக்கானது. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. மொத்தம் 20 கேள்விகள் கேட்டதும் 20க்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு தேர்வுக்கு தயாராகுங்க. அடுத்த டெஸ்ட்க்கான போர்ஷன் என்னன்றது நம்மளோட டெலகிராம் சேனலில் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்சுக்கு ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. என்ன சயின்ஸ் இது ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் எல்லாருமே வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.